40-40 ஜெயிச்சது ஃபுல்லாக எங்கள் ஓட்டு தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
30% அளவுல திமுக வாங்கியிருக்கிறாங்கன்னா, அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம பவர்ல ஷேரிங்னா நமக்கு அதே அளவுக்கு நம்ம நிரூபிச்சிருக்கணும்ல.
நாங்கள் இப்போ கேட்கலங்க. நீங்களா பிட்ட போட்டு விட்டு வம்பு இழுத்து விட்டுறாங்க. நான் இப்போ நான் கேட்குறேன், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. ஒரு முழக்கத்தை போடுறோம், அவ்வளோதான் பிரதர். பொறுமையாக இருங்க. எங்கள் தலைவர் ட்வீட் எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க, கட் பண்ணாமல் போடணும். தொல் thirumavalavan ட்வீட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. அப்போ உங்கள் கேள்வி வந்து அவங்க கூப்பிட்டு நாங்கள் போனோமா இல்லை நாங்களாக போனோமா அப்படிதான் உங்கள் கேள்வி. நேரடியாக சொல்லட்டுமா, உண்மை சொல்லட்டுமா? எங்களுக்கு ஒன்றும் பயன் இல்லை. இப்போ கூட லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்திருக்கு, போய் படத்தை பாருங்க. அந்த படத்தில் கூட அதே கருத்து தான். மொத்தத்தில் தமிழகத்திலேயே யாராவது முதல்வராக வேண்டும் என்றால் விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு இல்லை என்றால் சாதாரண மரம் வெட்டுறவன், சாதாரண ஏர் ஓட்டுறவன், சாதாரண சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவன், சாதாரண டீ கடையில் வேலை பார்க்குறவன், அவங்கள வச்சு இந்த லெவலுக்கு கொண்டாந்துருக்கிறாரு. இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்களே, பெரிய பெரிய அரும்பெரும் தலைவர்கள்லாம் எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க, பெரிய பெரிய நாணிகள் சேர்ந்துருக்கிறாங்க, பெரிய பொருளாதார வல்லமை படைத்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் வச்சிருக்கும் போது எங்கள் தலைவர் ஏன் அடுத்து தமிழகத்தின் இது மாதிரி நுட்பமான கேள்விகள்லாம் நீ சங்கத்தமிழ் ரொம்ப பெரிய ஆள் நினச்சி கேட்காதீங்க. நான் சும்மா டுபாக் கொடுத்தேன். கரெக்டாக?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இளைஞர் பாசறை செயலாளர் Sangathamizhan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் வணக்கம்.
வணக்கம்.
ஐபிஎஸ் அருண் சென்னையில் அவர் கமிஷனராக வந்ததுக்கு பிறகு 3 என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு சீசிங் ராஜா அப்படிங்கிறவரும் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்குடைய தொடர்புடையவராக இவரும் சொல்லப்படுது. ரெண்டாவது என்கவுண்டர் அந்த கோணத்தில் ஒரு குற்றவாளி இருக்கிறார்னா நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டனை பெறுவது வேற. இப்படி தொடர் என்கவுண்டர் அப்படிங்கும்போது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
என்கவுண்டருக்கு நாங்கள் எதிர்ப்பாளர்கள். அதுவும் தொடர்ந்து என்கவுண்டர் செய்வது அரசியலில் மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி என்கவுண்டர் போடுறதுனால உடனே மக்கள்லாம் வந்து பரவாயில்ல ரவுடியெல்லாம் சுட்டு கொண்டுட்டாங்க அப்படின்னு மக்கள் ஒன்றும் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. ஐயோ என்ன எங்கே பார்த்தாலும் என்கவுண்டர் நடக்குது, எல்லாம் ரவுடிகள் நாடாக இருக்கே, ரவுடிகள் அதிகமாயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி மனநிலை தான் மக்களுக்கு உருவாகும். இப்போ கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு படம் வர்றதுன்னு நினைக்கிறேன். அந்த படம் கூட என்கவுண்டரை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி வருது. அது தவறான செயல். தண்டனை கொடுப்பதற்கு தனிப்பட்ட முறையில் யாருக்குமே அதிகாரம் இல்லை. அதுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. சட்டத்தின் பிரகாரம் அவர் குற்றம் செய்தாரா செய்யவில்லையா அப்படின்றத நிரூபணம் செய்த பிறகுதான் போலீஸுடைய வேலை என்ன, இவர் தான் குற்றம் செய்திருக்கிறார், இவர் தான் இந்த கொலைக்கு காரணமானவர், இல்லை பின்புலமாக இருந்தவர், இல்லை மறைமுகமாக செயல் திட்டங்களை உருவாக்கியவர் அப்படின்றத எவிடன்ஸோடு நீங்கள் போய் எங்கே ப்ரூவ் பண்ணணும்? நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ணணும். அப்போ நீதிபதி அதெல்லாம் பார்த்துட்டு இது உண்மைதான் அப்படின்னு உணர்ந்த பிறகு அவங்களுக்கு தண்டனை வழங்கலாம். அதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. அதை விட்டு இவங்களே இப்போ என்கவுண்டரில் போட்டாங்கன்னா ஒரு சந்தேகம் வராதா? ஒருவேளை இவர் ஏதாவது உண்மையை சொல்லிவிடுவார், அப்படின்றக்காக கூட சுட்டு கொலை பண்ணலாம்ல. அப்போ இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது ஒரு தவறான ஒரு முன் உதாரணமாகவே இந்த மனித மானுடத்திற்கே அமையும். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, நாங்கள் வந்து 1000 தான் இருந்தாலும் நாங்கள் மரண தண்டனைக்கு எதிர்த்து நாங்கள் போராடினவங்க. மரண தண்டனையே தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு உள்ளதே விடுதலை சிறுத்தைகள். தூக்கெல்லாம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஆனால் இது வந்து அதை விட மோசமானது இல்லை. இதில் உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியாமே போயிரும்ல.
இல்ல போலீஸ் வந்து ஒண்ணு சொல்றாங்க, ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. நாங்க வந்து அவரை கைது பண்ணோம், இது மாதிரி ஆஜர்படுத்தினோம், ஒரு துப்பாக்கி எங்கேருந்து எங்க மறைச்சு வச்சுருக்காங்க கொண்டு போறதுக்காக பண்றோம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. இந்த இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா?
ஏங்க அது சின்ன பிள்ளைய கூட எப்படிங்க நம்புங்க? துப்பாக்கியெல்லாம் ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க, காட்டுக்குள்ளே தான் போய் வைப்பாங்களா? கம்மாக்குள்ளே தான் போய் வைப்பாங்களா? வயலுக்குள்ளே தான் வைப்பாங்களா? என்ன யாராவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது நல்ல ஒரு செயல்பாடு இல்லை. இது வந்து சொல்லப்போனால் போலீஸோடைய ஒரு அராஜக போக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்காக நான் வந்து கொலையாளிகளுக்கு சப்போர்ட்டாக பேசணும்னு நினைக்காதீங்க. இது ஒரு நல்ல உதாரணம் இல்லைங்க. ஜனநாயகம்ன்றது என்ன? ஏன் இப்போ எல்லாரும் சர்வாதிகாரமாக போக வேண்டியதானே? சர்வாதிகார ஆட்சி கொண்டாட வேண்டியதானே? அதிபர் ஆட்சி கொண்டாட வேண்டியதானே? ஏன் நம்ம ஒரு சட்டமன்றம்னு வைக்கிறோம்? ஏன் பாராளுமன்றம்னு வைக்கிறோம்? ஏன் புரட்சி அம்பேத்கர் வந்து ஜனநாயகத்தின் 4 தூண்களாக ஏன் சொல்றாரு? நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டமன்றம், அப்புறம் வந்து பத்திரிகை துறைன்னு ஏன் சொல்றாரு? எதுக்குங்க சொல்றாரு? அது பிரகாரம் தான் எதையுமே நீங்க தீர்ப்பு வழங்கணும்.
இல்ல அரசு இதுல என்ன பண்றாங்கன்னு ஒண்ணு இருக்குங்களா? முதல்வர் கட்டுப்பாட்டுல தான் காவல்துறை இருக்கு. சட்டவிரோதமான என்கவுண்டர்னு சில மனித உரிமை செயற்பாட்டாளர்கள்லாம் சொல்றாங்க. இப்ப அரசுக்கு இதுல பங்கு இல்லையா இந்த விஷயங்கள்ல?
அரசுக்கு பங்கு இருக்கிறதா பங்கு இல்லையா என்பதை விட இது வந்து மட்டரகமான செயல்பாடு தான் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம்.
இது போலீஸ் ஸ்டேட் அப்படின்னு சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்களே மனித உரிமை செயற்பாட்டாளர்.
அவங்க எதுவாக சொல்லிட்டு போகிறாங்கங்க, நாங்கள் சொல்கிறத சொல்கிறதாங்க நாங்கள் சொல்ல முடியும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க சொல்ல முடியாது. எங்கிட்ட யாரையும் நாங்கள் முன் உதாரணம் வச்சுலாம் பேச முடியாது. அது அவங்க நிலைப்பாடு. எங்களுடைய நிலைப்பாடு வந்து எங்கள் தலைவர் வந்து என்னைக்கும் இன்று நேற்று அல்ல, அவர் வந்து மரண தண்டனைக்கு எதிர்ப்பாளர், மனித நேயத்தின் ஆதரவாளர், என்கவுண்டரை எதிர்ப்பவர், சரிங்களா? மக்கள் நலனுக்காக போராடுபவர். குற்றவாளியை கண்டுபிடிச்சு தூக்கு தண்டனை கொடுக்காட்டினாலும் அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடு. அதை விட்டு நீ டொப்பு டொப்புன்னு சுட்டு விட்டீங்கன்னா அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? இது எதுக்கு அப்புறம் நீதித்துறை எதுக்கு உங்களுக்கு தர்றேன்? பத்திரிகை துறை எதற்கு? எதுவுமே தேவையே இல்லையே. பேசாமல் ஒன்லி போலீஸை மட்டுமே வச்சு இயக்க வேண்டியதானே? அப்போ போலீஸ் இயங்குறனால இப்போ நான் கேட்குறேன் தெரியாம, இவனால அவன் வந்து பல குண்டாஸில் போனாலாம், பல ரவுடித்தனம் பண்ணாலாம், பல குற்றச்சாட்டு இருக்கான், பல கொலை குற்றங்கள் இருக்கான், அப்பெல்லாம் என்கவுண்டரை போடலை. நான் சொல்லுகிறேன், இந்த என்கவுண்டர் சில உண்மைகளை மறைப்பதற்காக கூட செய்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகம் மக்களுக்கு எழுகிறது. அதை விளக்கமாக அதன் உண்மை நிலவரத்தை அறிவிக்க வேண்டியது போலீஸ் இலாக்காவின் பொறுப்பு.
சரி, இப்ப இன்னொரு பக்கம் உங்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் கூட சொல்றாங்க, மதுவிலக்கு மாநாட்டுக்கு வந்து யாரும் பாராட்டலைன்னா, அதாவது கூட்டணிக்குள்ள பிளவு ஏற்பட்டுரும் இப்படிதான் சொல்றாங்களே தவிர யாரும் பாராட்டவில்லை அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணிக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துறது யாருன்னு? விடுதலை சிறுத்தைகளா இல்லது வெளியில இருக்கவங்க? நீங்கள் தானே அதிமுக அழைப்பு விடுத்தது.
உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் அவர் கேள்வி கேட்கிறார்.
திமுகவுக்கு அழைப்பா, அதுக்கடுத்து அதிமுகவுக்கு அழைப்பா அப்படின்னு. ஆமாம், அதிமுகவுக்கும் அழைப்பு அப்படின்னு சொன்னதுல எதுவும் தப்பா? ஏன்னா அதிமுகவை இருப்பவர்கள்லாம் யார்? மக்கள் தானே. அந்த கட்சியில் இருக்கிற முறை மது குடிக்கிறதுனால நான் ஏற்றுக்குருவானா? அவங்க கட்சியிலே கொடுத்தாங்க ஒரு முறை மது ஒழிப்போம் சொன்னாங்களா சொல்லலையா? அடுத்து 2016 திமுகவும் சொல்லிச்சுல. இப்போ இண்டிவிஜுவலாக எடுத்தோம்னா உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? மது ஒழிப்பா வேணாமா? போதை ஒழிப்பா வேணாமா? உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், ஒழிக்கணுமா வேணாமாங்க சொல்லுங்க. விளையாட கேள்வி கேட்டேன்.
ஒழிக்கணும் தானே?
ஒழிக்க நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் கூட உங்கள் தாய் தகப்பன்ட்ட போய் கேளுங்க, அவங்களும் ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக இருப்பாங்க. ஏன் தாய் தகப்பன்ட்ட கேட்டாலும் ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக இருப்பாங்க. உங்கள் காதலிட்ட கூட போய் கேளுங்க, ஏற்றுக்கிடுவாங்க. அம்மாட்ட போய் ஏற்றுக்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏற்றுக்குருவாங்க. ஏன்னா ஒரு தாய் வந்து ஒரு பையன் வந்து குடிச்சு புட்டு வந்து சாக்கடைக்குள்ளே கடந்தாலும் தாய் ஏற்றுக்குருவாங்களா? எவ்வளோ நல்ல பையனாக இருந்தாலும், ஒத்த பிள்ளையாக இருந்தாலும் கூட, இல்லை அன்பு செலுத்துகிற பிள்ளையா இருந்தாலும் என்ன குடிகார குப்பனா மாறிட்டான்னு வருத்தப்படுவாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும் தானே. அப்போ எல்லா கட்சி தலைவர்களும் இவங்க மது ஒழிக்கணும்னு வாயில சவுடால் விடுறாங்க. ஆனால் ஏன் செயல் திட்டப்படுத்தவில்லை அப்படின்றது எங்கள் தலைவருடைய கேள்வி. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எந்த கட்சியாக வேணுமா இருக்கட்டும், பாமக கூட இருக்கட்டும், வாங்க எல்லாரும் ஓரணியில் வந்து நில்லுங்க, வந்து எல்லாரும் சொல்லுங்க, உங்க சத்துக்கு ஏற்ற மாதிரி போராடுங்க. ஏன்னா ஏன் அதை போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா, கள்ளக்குறிச்சி சாகுறான்ல 60 பேர் செத்துருக்காங்கல்ல, அதில் வந்து ஒரே ஊரில் மரக்காணத்தில் மட்டும் 300 இளம் பெண்கள் இருக்கிறாங்க, இளம் விதவைகள். ஏன்னு கேட்டால் புருஷன் பூரா எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டேன்னு சொல்றாங்க. ஒரு ஊர்லேயே எப்படி இருக்குன்னா இந்தியா பூரா எடுங்க, தமிழ்நாடு பூரா எடுத்துக்கிறீங்க. இப்போ உலகத்திலே அதிகமான இளைஞர்களை கொண்ட ஒரு நாடு எதுனா இந்தியா.
இல்ல அதானே?
இந்தியாவிலே அதிகமான இளைஞர்களை கொண்ட நாடு எதுனா தமிழ்நாடு.
இல்ல நீங்க சொல்ல வர்றது புரியுதுண்ணே.
அவ தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் பூரா குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு குட்டிச்சோரா போயிட்டானா அதை பார்த்துட்டு இருக்க சொல்றீங்களா? மனித வளம் வந்து பாடுபடுது, பாழா போய்கிட்டு இருக்கு. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா?
இல்ல அப்போ இன்னைக்கு டாஸ்மாக்ங்கிறது எந்த அரசு கீழ இருக்கு? இப்ப அவங்களுக்கு எதிராக தானே உங்களுடைய போராட்டம் இருக்கணும். நீங்க அவங்களுக்கே அழைப்பு விடுக்கிறீங்களே.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. எங்க தலைவர் ட்வீட் எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க, கட் பண்ணாம போடணும். தொல் thirumavalavan ட்வீட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. கேட்குற சும்மா கேள்வியில் அடிச்சு அடிச்சு எங்களை கோபத்தை உருவாக்கி விட்டு அப்புறம் நாங்கள் எதையாவது பேசி விட்டு சிக்கலில் வர. தொல் thirumavalavan உடைய ட்விட்டர் பக்கத்தை எடுங்க, ஃபேஸ்புக்கை எடுங்க. நான் ட்விட்டர் பக்கத்தை நான் எடுக்கிறேன். எங்கள் தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு மட்டும் பாருங்க. தமிழ்நாடு அரசே முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து, இந்திய அரசே தேசிய மதுவிலக்கு கொள்கையை உருவாக்கு. புரிஞ்சு போச்சுலங்க. தமிழ்நாட்டை நேர சொல்றோம்ல, நடைமுறைப்படுத்துன்ற, எக்ஸிக்யூட் பண்ண சொல்றோம். அவங்க என்ன பண்றோம்? பிளான் போட சொல்றோம். பிளானிங் என்பது வேற, எக்ஸிகியூஷன் என்பது வேற. பிளான் என்பது திட்டமிட்டு கொடுத்தல். தேசிய மதுவிலக்கு திட்டத்தை நாங்கள் இந்தியா முழுக்க நாங்கள் உருவாக்குகிறோம். அவன் உருவாக்குறேன், உருவாக்கல, அவன் பிஜேபிக்காரன், அவன் RSS கும்பல்.
இல்ல டாஸ்மார்க்ங்கிறது தமிழ்நாடு அரசு கீழ இருக்கு.
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
நீங்க எஸ்கேபிசம் பண்றீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குங்கல்ல.
அதான் அதுக்கு தான் சொல்லியிருக்கல, அதுக்கு தான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தமிழ்நாடு அரசு முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து. பாருங்க, கையால் எழுதிக்காரீங்க, நம்ப மாட்டேன்னு அவர் ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க. கேமராமேன் நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க. பாருங்க, அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் தெரியாது இல்லையா? மக்கள் நல்லா பாருங்க.
சரி, இப்போ அந்த மாநாட்டுக்கு இப்போ திமுகல இருந்து வந்து பங்கேற்கிற மாதிரி ஒரு அழைப்புதல் வந்திருக்குங்கல்ல. நீங்க கூப்பிட்டீங்களா? நீங்க கூப்பிட்டு சிஎம் பாத்தீங்களா? இல்ல அவங்க கூப்பிட்டாங்களா?
சிஎம் கூப்பிட்டு நாங்க போய் பார்த்தோமா?
இல்லை நாங்கள் கேட்டு சிஎம் எங்களை அழைத்தாரா அப்படின்றது தேவையில்லாத வேலை.
இந்த சந்தேகம் தொடர்ந்து எழுப்புறாங்க.
இது தேவையில்லாத வேலை.
இல்ல யார் கூப்பிட்டு போய் சிஎம் போய் பார்த்தீங்க?
சந்திச்சாங்களா சந்திக்கலையா?
நீங்களா போய்
ஏன் இப்போ வந்து உங்களுக்கு இது நான் சந்தேகத்தை சொல்லிட்டோம்னா நீங்கள் தீர்த்து நீ மதுவிலக்கு இதை வந்து நீங்கள் லைவ் போடுவீங்களா? எங்கள் மதுவிலக்கு கோட்பாட்டுக்கு வந்து உடனே ஆதரவாக இருப்பீங்களான்னு கேட்குறேன். இந்த உண்மையை சொன்னேன் உங்களை தான் கேட்குறேன்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
நெறியாளரே சொல்லுங்க, சும்மா சொல்லுங்கன்றது மேட்ரு இல்லை.
நீங்க சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, பூரண மதுவிலக்குல உங்களுக்கு உடன்பாடு இருக்குல்ல? இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போ உங்கள் கேள்வி வந்து அவங்க கூப்பிட்டு நாங்கள் போனோமா இல்லை நாங்களா போனோமா அப்படிதான் உங்கள் கேள்வி. நேரடியாக சொல்லட்டுமா? உண்மையை சொல்லட்டுமா? எங்களுக்கு ஒன்றும் பயன் இல்லை, இதில் ஒன்றும் சிக்கலும் இல்லை. எங்கள் தலைவர்களை அப்படி வளர்க்கவும் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் வந்து உண்மையை உலகுக்கு உணர்த்துவதே கடமை. எங்களை வந்து அவர்கள் தான் அழைத்தார்கள், தமிழக அரசு தான் அழைத்தது. வந்து தளபதி ஸ்டாலினை வந்து பாருங்கள். அவங்க அழைப்பின் ஏற்று நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்ததுமே 3 பக்க லெட்டரை நாங்கள் கொடுத்தோம். அந்த லெட்டரை நாங்கள் தெளிவாக கொடுத்தோம். தமிழக அரசமே பூரண மதுவிலக்கை நீ நடைமுறைப்படுத்து. அது மட்டும் அல்லாமல் மகளிர் அமைப்புலாம் இருக்குல்ல, கிராமம் தோறும் இருக்கு, அந்த அமைப்பெல்லாம் பயன்படுத்து, இந்த பிரச்சாரத்துக்கு பயன்படுத்து. அதே மாதிரி மது குடிச்சு குட்டிச்சாரா போயிருக்கான்ல, அவனெல்லாம் திருத்துறதுக்கு, அவனெல்லாம் மன சாந்திப்படுத்துவதற்கு, அவனை நெறிப்படுத்துவதற்கு, முறைப்படுத்துவதற்கு அமைப்பகத்தை உருவாக்கு அரசாங்க காசுல அப்படின்னு 3 கோரி. அதை எடுத்து படிக்கவா கேட்குறீங்க உங்கள்கிட்ட?
ம். அதானே இப்ப அந்த மாநாட்டுக்கு வந்து ஆர்.எஸ்.
நாங்கள்
பாரதி இளங்கோவனே அனுப்புறேன்றாங்கல்ல.
கூட்டணியில் இருந்தாலும் மதுவை ஒழிப்பதற்கு நாங்கள் போராடுகிறோம், பாராட்டுங்க. நீங்க எல்லாம் தேர்தலோடய மிச்ச இது போடுறீங்க, தேர்தலோட கூட்டணி கணக்குலையா?
இல்ல பாராட்டுன இல்ல நீங்க தேர்தல் கூட்டணி தான் சாதிய மதவாத கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னீங்க. அப்போ நீங்க அதே ஸ்டாண்ட் தானே இந்த விஷயத்துக்கு வைக்கிறீங்க. அப்ப அது அரசியலோட நீங்களும் தானே கோத்து பாக்குறீங்க.
ஏங்க, அதாவது மது போதைன்றது வந்து போதையை போட்டவனுக்கு மட்டும் இருக்கு. தண்ணி அடிப்பீங்களா? அடிச்சது இல்லையா? அடிச்சவனை பார்த்துருப்பீங்களா பக்கத்தில்? தண்ணியை போட்டு அவன் பாட்டு தண்ணியை போட்டு அவன் பாட்டு ரகலை பண்ணிட்டு அப்படியே கடந்து விட்டுருவேன். காலையில் வந்து அவன் திரும்பிடுவேன். இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை கரைச்சி கொடுத்து தண்ணியை தலையில் ஊற்றி விட்டீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக இறங்கி போயிடும், பிளாட் ஆயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவன் உடம்பு கெட்டு போயிடும், அது வேறு பிரச்சனை. அவன் கிட்னி போயிடும், நுரையீரல் போயிடும், அவனுக்கு பல பிரச்சனை வரும், அப்புறம் செத்து போயிடுவேன். இள வயசுல பிள்ளை பார்க்க முடியாது, அது அவன் பிரச்சனை விடுங்க. ஆனால் இந்த சாதி போதை இருக்கு பாருங்க, மத போதை இருக்கு பாருங்க, என்னம்மா செய்யும் உங்களுக்கு தெரியுமா? சாதி போதை அப்படியே பார்க்கும் தூரத்துல இருந்து, டேய் ஒயிட்டுன்னு ஒயிட் சட்டையை மாட்டி தெரியுங்களா நீங்க? பரப்பாயில்களா திமிரப்பாரா, அவன் பாரா சேட்டையை பாரா, கவர்மெண்ட்ல வேற வேலை பார்க்குறான்டா, இது எழுடா டீ தண்ணியை வந்து ஊத்துறா, அதில் போய் கலந்து விட்றா தண்ணிக்குள்ள செய்வாங்க. இன்னைக்கு நேற்று இல்லை, இது பூரா தொடர்ந்து அம்பேத்கர் காலத்தில் நடந்ததாக புரட்சி அம்பேத்கருடைய தொகுப்பு நம்பர் 9 பதிவு பண்ணியிருக்கிறார் அம்பேத்கர் அவர்கள். இப்படிலாம் செய்வாங்க. இங்கிட்டு பார்ப்பாங்க, டே இங்கே பாடுறா, வீடுகளை பாரு, ரோட்டில் தெரிஞ்ச நாய்க குடிசை கட்டிருச்சு, வைடா தீய வைடா, நடந்துச்சா நடக்கலையா? யாராவது லவ் மேரேஜ் பண்ணியிருந்தா வெட்டி போடுறது, இல்லைன்னா சொந்த குழந்தைக்கே வந்து விஷத்தை வச்சு கொன்றது. அப்போ இது ஒரு வகையான போதை தானே. அப்போ சாதி போதை இப்படி இருக்கு. மத போதை என்ன செய்யும்? கடவுளின் பேரிலே கலவரத்தை உருவாக்குறது. இங்கே பாடுறா, இங்கே தாண்டா பிறந்தாரு நம்ம ஆளு சொந்தக்காரு, இங்கே பாரு அவன் கட்டியிருக்கான் உடடா அப்படின்னு ஒரு திட்டமிட்டு போய் உடைக்க செய்யும். அங்கே மக்கள் யாரும் எதிர்த்துட்டா வெட்டி கொலை பண்றது.
பாம்பே கலவரம், குஜராத்தில் கலவரம், அங்கே இங்கே உத்தரப்பிரதேச கலவரம் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அது ஒரு போதை. அதே வந்து கார்ல் மார்க்ஸ் அழகா சொன்னார், மதம் ஒரு அபீன், ஆத்மா அற்றவர்களின் ஆத்மாதான் மதம் சொன்னார்ல. அதுக்காகத்தான் நாங்க சொன்னோம், சாதியவாதி மதவாதி வேணாம். இது அரசியல் அல்ல, மக்கள் நலன், மக்களுக்காக சொல்லப்பட்ட தத்துவம். அதனால நீங்க அதை முடிச்சு போடாதீங்க.
இல்ல, அது நீங்க தேர்தல் ஸ்ட்ராட்டஜிக்கு தானே இந்த இது வச்சீங்க.
தேர்தல் எப்பங்க வருது?
இதை மதுவிலக்கு பொதுவான ஒன்றுக்கும் சேர்த்து வைக்கிறீங்களே.
தேர்தல் எப்பங்க வருது? தேர்தல் எப்பொழுது வருகின்றது? தேர்தல் 2026 வருகிறது. இன்னமும் பல மாதங்கள் இருக்கிறது. ஏறக்குறைய 18 மாதங்கள் இருக்கிறது. ஏறக்குறைய ஓர் ஆண்டுகளுக்கு மேல இருக்கிறது. அப்ப அதை பத்தி அப்ப பேசுவோம். இப்ப மது ஒழிக்கணுமா வேணாமா?
இல்ல, இப்பவே தானே அதிகாரத்தில் பங்குங்கிறது இப்பவே தானே பேச ஆரம்பிக்கிறீங்க.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது எங்களுடைய முழக்கம். இன்று நேற்று அல்ல. கட்சி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த காலத்திலே முழங்கப்பட்ட முழக்கம்தான். இருந்தாலும் கூட இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் எங்க தலைவர் அதே முழக்கத்தை பேசியிருக்கிறாரு. அதை எடுத்து நாங்கள் போடுறோம். அதுக்காக போடுறோம் அப்படின்னு இப்போ கேட்கிறோம் இல்லை, ஆனால் கேட்போம் ஒரு நாளைக்கு. அப்போ வந்து திரும்பி பேட்டி கேளுங்க.
இல்ல, உங்களுடைய கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் பேசும்போது, நாங்கள் இல்லாமல் வட மாவட்டங்களை வெல்ல முடியாது, எங்களுக்கு அதுல பங்கு வேணுங்கிற கேட்கறத டோன்ல தானே இருக்கு. அதுவும்
பாராட்டுக்கள். தலித்து அல்லாத ஒருத்தர் தலித்து மக்களுக்காக அதை உணர்ந்து கட்சியில் சேர்ந்து அந்த கருத்துக்களை ஒரு பொதுத்தளத்தில் பேசுகிறார். அவரை விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரை பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. தொடர்ந்து பேசுங்கள். அப்புறம் என்ன, இப்போ லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்திருக்கு, போய் படத்தை பாருங்க. அந்த படத்துல கூட அதே கருத்து தான். தலித்து விடுதலை வெறும் தலித்து மட்டும் வென்றெடுக்க முடியாது, தலித்து அல்லாதோரும் சேர்ந்துதான் இணைந்துதான் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அந்த மைய கருத்து. நேற்று அந்த படத்தை பார்த்தேன், அதில் இருக்கிறார்ல. அப்ப அது மாதிரி வர்றதுல அந்த தம்பி பேசுகிறாருன்னா பாராட்டுங்க. அவர் உண்மையத்தாங்க சொன்னாரு. வட மாவட்டங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் இல்லாட்டினா வெற்றி பெற முடியாது. நான் சேர்த்து சொல்றேங்க, மொத்தத்தில் தமிழகத்திலேயே யாராவது முதல்வராக வேண்டும் என்றால் விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது. அப்புறம் என்ன,
இல்லைன்னா ஏற்கனவே நீங்க வந்து தனிச்சு நின்று இவ்வளவு வாக்குகளை நாங்க நிரூபிச்சு காட்டியிருக்கோம், நின்று காட்டியிருக்கோம்னா நீங்க ஆட்சியில் அதிகார பங்கு கேட்கலாம்.
நாங்கள் தனிச்சு நிக்கலாம் தேவையில்லைங்க. ஏங்க தனிச்சு நிற்கணும்?
நம்ம சின்ன அளவுல தானே ஓட்டு வங்கிகள் இருக்கு, நிரூபிச்சு காட்டலையே இன்னும்.
எங்களுக்கு அது எப்படி உங்களுக்கு தெரியும் தனிச்சு நின்றோம் நாங்க? நீங்க பார்த்தீங்களா? நாங்கள் தனித்தே நிற்கல, அப்புறம் எப்படி எங்களுக்கு இந்த ஓட்டு தான் இருக்குன்னு நான் சொல்றேங்க. இப்போ இத்தனை தொகுதி 40-40 ஜெயிச்சிருக்கல, 40-40 ஜெயிச்சதுக்கு ஃபுல்லாக எங்கள் ஓட்டு தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? அதிகமான எங்கள் ஓட்டு தான் நான் சொல்கிறேன்.
30% அளவுல திமுக வாங்கியிருக்கிறாங்கன்னா, அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம பவர்ல ஷேரிங்கன்னா நமக்கு அதே அளவுக்கு நம்ம நிரூபிச்சிருக்கணும்ல.
நாங்கள் இப்போ கேட்கலங்க. நீங்களா பிட்ட போட்டு விட்டு வம்பு இழுத்து விட்டுறாம. நான் இப்போ நான் கேட்குறேன், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. ஒரு முழக்கத்தை போடுறோம், அவ்வளோதான் பிரதர். அது எப்பயாவது கேட்போம், கேட்குறப்ப கேட்போம்.
ம்.
எல்லாமே அப்பப்போ நடக்கும்.
இல்ல, உங்களை எதிர்ப்பா பேசக்கூடியவங்க அது வெறும் விடுதலை சிறுத்தைகளோ ஒரு பக்தியான முழக்கம் அப்படின்னு சொல்றாங்களே.
அது அவங்களுக்கு முழக்கமாக இருக்கலாம், எங்களுக்கு உயிர் மூச்சு.
இன்னமும் இளைஞர்த்தி எழுச்சி பாசை சொல்லுவோம், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம்னு. அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாகவும் அடுத்த தலைமுறை அணியமாக்கும் சொல்லியிருக்கிறோம். அப்போ நடக்குமுங்க, பாருங்கங்க. ஒரு காலத்தில் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எங்கள் தலைவரோட சும்மா சாதாரண அன்றாடங்காட்சியிலே இருந்தாங்க. சாதாரண மரம் வெட்டுறவன், சாதாரண ஏர் ஓட்டுறவன், சாதாரண சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவன், சாதாரண டீ கடையில் வேலை பார்க்குறவன், அவங்கள வச்சு இந்த லெவலுக்கு கொண்டாந்துருக்கிறாரு. இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்களே, பெரிய பெரிய அரும்பெரும் தலைவர்கள்லாம் எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க, பெரிய பெரிய நாணிகள் சேர்ந்துருக்கிறாங்க, பெரிய பொருளாதார வல்லமை படைத்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் வச்சிருக்கும் போது எங்கள் தலைவர் ஏன் அடுத்து தமிழகத்தின் ஏன் வரக்கூடாது?
நீங்க அப்ப தனிச்சையா நீங்க வந்து நிக்கணும்ல, நிக்கணும், உங்கள் தலைமையில கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா தானே அது சாத்தியம்.
தனிச்சு நின்று,
அது
அதாவது இப்போ இங்கேருந்து நீங்கள் வந்து மதுரைக்கு போகணும்னு ஆசை உங்களுக்கு. மதுரைக்கு வந்து போகணும்னா நடந்து கூட போகலாம், இல்லை ரேக்லா ரேஸில் கூட போகலாம், மாட்டு வண்டியில் கூட போகலாம், இல்லை பஸ்ஸில் போகலாம், இல்லை ட்ரெயினில் போகலாம், இல்லை பிளேனில் போகலாம். போக வேண்டியது நம்ம இலக்கு. அது எப்படிமாலும் போகலாம், இப்படி தான் போகணும்னு இல்லை. எங்கள் மேட்ரு வந்து போய் சேரணும். எங்கள்கிட்ட என்ன சத்து இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி போகணும். ஆனால் இலக்கு என்ன? மதுரை போய் சேருவது. அது மாதிரி செங்கோட்டையை பிடிப்பது. செங்கோட்டை என்னன்னு தெரியுமில்ல, சார்ஜ் கோட்டை இல்லை. சொல்கிற புரியும் நினைக்கிறேன் மக்களுக்கு. செங்கோட்டை தெரியுதுல்ல, பிரதமர் முதல்வர் இல்லை. காலம் தாமதிக்கலாம், ஆனால் இலக்கை நிச்சயமாக நாங்கள் அடைவோம். பொறுத்திருந்து பாருங்க. அது கூட்டணி வச்சு தான் போகணுன்றது தேவையில்லை, கூட்டணி தலைமையாக இருந்தே போகணும்னு தேவையில்லை. எப்படியும் நடக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வருங்காலங்களில் ஒரு தொங்கு சட்டமன்றம் வருது, இல்லை தொங்கு பாராளுமன்றம் வருது. அப்போ வந்து உண்மையிலே ஒரு நல்ல தலைவன் யார், நேர்மையானவன் யார், ஒழுக்கம் சார்ந்தவன் யார், மக்களுக்கு உண்மையாக உழைக்கக்கூடியவன் யார் பார்க்கும்போது எங்கள் தலைவருக்கு தான் நம்பர் அதிகம் போடுவாங்க, ரேட்டிங் போட்டால் எங்கள் தலைவருக்கு தான் போடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆக்கிடுவாங்க. நடக்கும் பிரதர், பொறுத்திருந்து பாருங்க.
இல்லைன்னா 2016 அதிகாரத்துல பங்கு கொடுக்குறவங்களோட கூட்டணி அப்படின்றத ஒரு முழக்கத்தை வச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் 2021 அதை கைவிட்டீங்க. இப்போ 26ல அதுல ஸ்ட்ராங்கா நிக்குமா விடுதலை சிறுத்தைகள்?
அதாவது முதல்ல ஒன்று நடக்காம போயிடுச்சு, அடுத்து நடக்குமா அப்படின்னு கேட்குறீங்க.
அது ஒரு முக்கியமான ஒண்ணா இருக்குமா?
அடுத்து கூட நடக்காது, அடுத்து நடக்காம கூட போகும், அதுக்கு அடுத்து கூட நடக்கலாம். எது எப்போ நடக்கும்ன்றத காலம் தான் தீர்மானிக்கும். எங்கள் தலைவருடைய உத்திகள் தான் தீர்மானிக்கும். இந்த கேள்வியில் என்னை கேட்டு சிக்கலை மாட்டக்கூடாது. எங்கள் தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், கூட்டணி சம்மந்தமாக வாயை திறக்கப்படான்னு இருக்கிறார். அது அவர் பேசுவார், அவர் சொல்லுவார். எங்களோட இளைஞனுடைய வேலை, தலைவர் எந்த டைரக்ஷன் காட்டுறாரோ அந்த டைரக்ஷனுக்காக உழைப்பது தான் எங்கள் வேலை. சரிங்களா? இது மாதிரி நுட்பமான கேள்வியெல்லாம் நீ சங்கத்தமிழ் ரொம்ப பெரிய ஆள் நினச்சி கேட்காதீங்க. நான் சும்மா டுபாக் கொடுத்தேன் கரெக்டாக. இந்த கேள்வியெல்லாம் போய் தலைவர்கிட்ட போய்
இப்போ அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா? வருவாங்களா மாநாட்டுக்கு?
பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
எப்படி திமுக அதிமுக ரெண்டு பேரும் ஒரே மேடைகள்ல இருப்பாங்களா?
சிறப்பு தானே, இருக்கட்டும்ல. பார்க்கலையா வரலாற்றில் எங்கள் தலைவர் வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எங்கள் தலைவர் தான் முத முத வெளியிருந்த ஒரு அரசியல் தலைவர் போய் பார்த்தாரு. இது வரலாறு தான். அது மாதிரி அதெல்லாம் இன்னைக்கு கூட ஏன் வாஜ்பாய் ஐயா நல்ல மனிதர் தான், இறந்து போயிட்டார். ஆனால் பிஜேபி தான் நல்ல மனிதர், கெட்ட கட்சியில் இருந்தாருன்னு கூட நாங்கள் சொல்லுவோம். அவர் இறந்து போய் பாடி வச்சுருந்தாங்க, போய் பார்த்தோமா பார்க்கலையா? நேரடியாக வீர வணக்கம் செலுத்தினோமா செலுத்தலையா?
இல்ல, டாஸ்மாக் விஷயம் வரும்போது இப்ப அதிமுகலையும் பங்கேற்கிறாங்கன்னா டிஎம்கேக்கு எதிராக தானே பேசுவாங்க.
அதெல்லாம் வந்து மேட்ரு இல்லை. பேசினா பேசிட்டு போகிறா விடுங்க. எங்கள் மேட்ரு வந்து இப்போ மது ஒழிக்கணும். யார் பேசினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு போகிறா விடுங்க. இப்போ என்ன அதில் என்ன பிரச்சனை?
அப்ப அதிமுக பங்கேற்பாங்களே, யாருக்கு யாரு பங்கேற்கிறதா இருக்காங்க?
அதெல்லாம் வந்து இன்னும் முடிவாகலை. எல்லாத்தையும் சொல்ல முடியாதுங்க டக்கு டக்குன்னு கேட்கறதுக்காக. இவ்வளவு சொன்னது ரொம்ப அதிகம், இதுவே ரொம்ப அதிகம்தான்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.